இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
பனி இஸ்ராயல்களுடைய அந்த குற்றப்பட்டியல் எல்லாம் வாசிச்சுட்டு வரோம். தொடர்ச்சி அவங்க என்னென்ன தவறுகள்லாம் பண்ணாங்க, எதுக்காக அவங்களுக்கு வந்து பதவி நீக்கம் செய்யப்பட்டது அந்த உம்மத்திட்டிருந்து. எண்பத்தி மூணாவது வசனம். இன்னும் நாம் இஸ்ராயலின் வழித்தோன்றல்களிடம் இவ்வாறு உறுதியான வாக்குமூலம் வாங்கியதை நினைத்து பாருங்கள். அல்லாவை தவிர வேறு எதையும் வழிபடாதீர்கள். உங்களுடைய பெற்றோர்கள், உறவினர்கள், அனாதைகள், மிஸ்கீன்கள் ஆகியோருடன் நற்பண்போடு நடந்து கொள்ளுங்கள். மனிதர்களிடம் நல்லனவற்றை பேசுங்கள். மேலும் தொழுகை நிலைநாட்டுங்கள். ஜக்காத் கொடுத்து வாருங்கள். ஆனால் உங்களில் சிலரை தவிர நீங்கள் அனைவரும் அந்த வாக்குறுதியை புறக்கணித்து விட்டீர்கள். இப்பொழுதும் கூட அதனை புறக்கணித்து கொண்டிருக்கிறீர்கள். அதில் அல்லாஹ் டோட்டலாக ஓவராலாக அவங்கள பற்றி சொல்கிறான். என்ன சொல்கிறான்? பனி இஸ்ராயலின் வழித்தோன்றல்களிடம் இவ்வாறு உறுதியான வாக்குமூலம் வாங்கியதை நினைத்து பாருங்கள். அல்லாஹ் சில வாக்குறுதிகள் அவங்ககிட்ட வாங்கினான். அந்த வாக்குறுதியில் என்ன முக்கியமான வாக்குறுதி? அல்லாவை தவிர வேறு எதையும் வழிபடாதீர்கள். அதாவது அல்லாவை தவிர வேற யாருக்கும் கட்டுப்படக்கூடாது. இது ஒரு முக்கியமான ஒரு வாக்குறுதி. ரெண்டாவது, பெற்றோர்களுக்கு நல்ல விதமாக பெற்றோர்களிடம் நடந்துகிறது. மூணாவது, உறவினர்கள்ட்ட நல்ல விதமாக நடந்துகிறது. நாலாவது, அனாதைகள்கிட்ட நல்ல விதமாக நடந்துகிறது. அஞ்சாவது, ஏழைகளிடம் மிஸ்கீன்களிடம் நல்ல விதமாக நடந்துகிறது. இவங்கள்ட்ட அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நற்பண்போடு நடந்து கொள்ளுங்கள்ங்கிறான். இப்போ இவங்களுக்கு உதவி செய்கிறது தனி, அவங்ககிட்ட நல்ல விதமாக நடந்துக்கிறது தனி. அப்போ பெற்றோர்களுக்கு நம்ம உதவி செய்கிறோம், அவங்களுடைய கடமைகள்லாம் செய்கிறோம். அந்த கடமைகளை மட்டும் நம்ம செய்யறது பத்தாது. இந்த ஏழைகளுக்கு இருக்கட்டும், உறவினர்களுக்கு இருக்கட்டும், இவங்ககிட்டும் அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கணும்? நல்ல விதமாக மெயின்டைன் பண்ணணும். இப்போ நம்ம சாப்பாடு ஒருத்தருக்கு கொடுக்குறோம், அம்மாவுக்கு சாப்பாடு கொண்டாந்து வைக்கிறோம், லொட்டுன்னு கொண்டாந்து தட்டில் வச்சோம்னா அந்த சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. அது வைக்கிறது ஒரு கண்ணியமாக ஒரு ஒரு மரியாதையோடு கொண்டு வந்து அதை வைக்கணும். அதே மாதிரி ஏழைங்களுக்கு போடுறோம், அவங்களுக்கு வந்து குத்தி காமிச்சிட்டு அவங்கள போடக்கூடாது. இப்போ இந்த இடத்துல எல்லாம் என்ன சொல்கிறான், ஒரு ஒரு உம்மத்து அப்படின்னா அந்த நற்பண்புகள் இந்த லெவலில் இருக்கணும், அந்த கேரக்டர் வந்து அந்த அளவுக்கு இருக்கணும். ஏன் இது கேரக்டர் வந்து அல்லாஹ் இது சொல்கிறான் அப்படின்னா, இந்த மனிதர்கள்கிட்ட நம்ம இந்த மாதிரி கேரக்டரோட கரெக்டாக நடந்துக்கிட்டாதான் அல்லாஹ் சொல்கிற கட்டளைகளும் கரெக்டாக நடந்துக்குவோம். இல்லைன்னா அல்லாஹ் நம்ம கண்ணு முன்னாடி இல்லை.
அப்போ அல்லாஹ்வுடைய பேச்சு கட்டுப்பட்டு இவங்ககிட்ட நாம் நல்ல விதமாக நடந்துக்கணும். இது நல்ல விதமாக நடந்துக்கிறது சாதாரண வேலையும் இல்லை, ரொம்ப ரிஸ்கானது. ஏன்னா இவங்க எல்லாருமே நம்மக்கிட்ட டார்ச்சர் பண்ணுவாங்க. இப்போ இதில் அல்லா லிஸ்ட்டு ஃபஸ்ட்டு லிஸ்ட்டில் யார்கிட்ட கொண்டு வரான்? இந்த அனாதைகள் ஏழைகள் வேணால் நம்மளை பார்த்து கூழ கும்பிடு போடுவாங்க. ஒரு அனாதைக்கு வந்து நீங்கள் ஒரு அவனுடைய ஸ்கூல் செலவுக்கு நீங்கள் பணம் எடுத்துட்டீங்க அப்படின்னா அவன் உங்களுக்கு விசுவாசமாக இருப்பான், அவங்களுக்கு நன்றியோடு நடந்துக்குவான். ஆனால் ஒரு சொந்தக்காரனுக்கு வந்து நீங்கள் கடன் கொடுத்து உதவி பண்ணிங்கன்னா அவன் நன்றியாக நடந்துக்க மாட்டான். ஒரு சொந்தக்காரனுக்கு ஒரு ஆபத்தில் நீங்கள் வந்து அவனுக்கு ஒரு உதவி செஞ்சீங்கன்னா அவன் உங்களை நன்றியை வந்து நினச்சி பார்க்க மாட்டான். அதே மாதிரி தான் பெற்றோர்களும், அதே மாதிரி தான் நம்மளுடைய குழந்தைகளும். அப்போது இதில் வந்து பார்த்தா நமக்கு கோவம் வரும். இந்த நன்றி நன்றி இல்லாமல் அவங்க நடந்துக்குவாங்க, அல்லது நமக்கு எதிராக கூட பேசுவாங்க. அந்த இடத்துல என்ன நினைக்கும், நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, நாம் அன்றைக்கி இவங்களுக்கு உதவி செஞ்சோம், இவங்க நம்மளை எதிர்த்து பேசுகிறாங்க அப்படிங்கிற அந்த உணர்வு வரும். ஆனால் உண்மையிலேயே அல்லாஹ் ஒரு ஒரு நல்ல காரியம் நம்ம செய்யணும் அப்படின்னா அதுக்கு நோக்கம் என்ன? அல்லாட்ட தான் நம்ம கூலி வாங்கணும். இந்த உலகத்தில் இவங்கிட்ட நம்ம எதிர் பிரதிபலன் எதிர்பார்க்கக்கூடாது. அப்போ அதோடைய சிறந்த வடிவம் என்னன்னா நம்மளை அவன் மதிக்காமல் இருக்கணும். அதுதான் நமக்கு நல்லது. நம்ம யாருக்கு நல்லது செஞ்சோமோ அவன் நம்மளுக்கு மதிக்காமல் இருக்கிறது தான் உண்மையில் நமக்கு பார்க்க போனால் ஒரு வகையில் நல்லது. ஏன்னா மதித்தா நம்ம என்ன நினை நம்ம என்ன நின நம்ம என்ன நினச்சிக்குவோம், அவன் நம்மளை மதிக்கிறாங்கிறதுக்காகவே நம்ம ந நிறைய செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஆனால் நம்மளை மதிக்காத ஆட்களுக்கு நம்ம செய்யும் போது தான் அது யாருக்கு செய்கிறதா ஆகும், அல்லாஹ் சொல்லி நம்ம செஞ்சதாக ஆகும். அது அல்லாஹ் உத நான் அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு மரியாதை கொடுத்து அந்த செயல்களை நம்ம நல்ல காரியங்களை செஞ்சதாகும். அதில் அடுத்தது அல்லாஹ் சொல்கிறான், மனிதர்களிடம் நல்லனவற்றை பேசுங்கள், மேலும் தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத் கொடுங்கள். அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன சொல்லிக்கிறான், நன்மை ஏவி தீமை தடுக்கிற அந்த நல்ல காரியங்களை மக்கள்கிட்ட பேசுங்க. அப்போ இந்த தாவா பணியை நீங்கள் செய்யுங்க, மேலும் தொழுகையை நிலைநாட்டுங்கள், தொழுகையை தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வரணும், ஜக்காத்து கொடுத்து வாங்க. அது இல்லாமல் ஜக்காத்து நீங்கள் கொடுத்துட்டு வரணும். அப்போ ஜக்காத்து கொடுக்கறதுல இது லிஸ்ட்டு கொண்டு வரல. எது? இந்த பெற்றோருக்கு, உறவினர்களுக்கு, ஏழைகளுக்கு, அனாதைகளுக்கு இது இல்லாமல் ஜக்காத்தும் அல்லாஹ் தனியாக பிரித்து சொல்கிறான். அப்படி சொல்லும்போது அல்லாஹ் சொல்கிறான், ஆனால் உங்களில் சிலரை தவிர நீங்கள் அனைவரும் அந்த வாக்குறுதியை புறக்கணித்து விட்டீர்கள். சின்ன கூட்டம் மட்டும்தான் இதை ஒழுங்காக ஃபாலோ பண்ணுச்சு, மீதி பெரிய கூட்டம் வந்து விட்டுட்டாங்க. இப்பொழுதும் கூட அதனை புறக்கணித்து கொண்டிருக்கிறீர்கள். அப்போ இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்ம சமுதாயத்துடைய நிலைமையும் இதுதான். நம்ம சமுதாயத்துடைய நிலைமையும் என்ன, சின்ன கூட்டம் தான் அல்லாஹ்வுடைய வார்த்தைகளுக்கு மதி மதிப்பு கொடுக்குது. பெரிய கூட்டம் என்ன பண்ணுது, அல்லாஹ்வுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்கறதில்ல, அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு கூட தெரிஞ்சிக்க விரும்புறதில்ல. அப்படியே தெரிஞ்சுக்கிட்டாலும் என்ன பண்ணுறாங்க, அல்லாஹ் சொல்லுவான் அவனுக்கு என்ன இருக்குது, நம்மளால் அவன் சொல்கிறதெல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிற டோனி தான் நம்மகிட்டையும் பெரும்பான்மை இருக்குது. இதுலேயும் இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும், பனி இஸ்ராயல்கள் கெட்டவங்கன்னா எல்லாரும் கெட்டவங்க கிடையாது. அல்லாஹ் என்ன சொல்கிறான், சின்ன கூட்டம் ஃபாலோ பண்ணிச்சு அப்படின்னு தான் சொல்கிறான். நீங்கள் அனைவரும் அந்த வாக்கு என்ன சொல்கிறான், ஆனால் உங்களில் சிலரை தவிர அனைவரும் புறக்கணித்து விட்டீர்கள், சிலர் மட்டும் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். அப்போது பனி இஸ்ராயல்களும் எல்லாரும் குற்றம் கிடையாது. ஆனால் அதிகமான மக்கள் ஃபாலோ பண்ணாத போது அல்லாஹ் என்ன கணக்கில் வைக்கிறான், அதிகமான மக்கள் ஃபாலோ பண்ணலங்கும்போது டோட்டலாக அந்த உம்மத்தையே அல்லாஹ் டவுன் கிரேடு பண்ணிடுறான். இப்போ அதே மாதிரி தான் நமக்கும் இன்றைக்கி நிலைமை என்ன, நல்லவங்க சும்மா கொஞ்சம் பேர் இருக்கிறதுனால அல்லாஹ் நம்மளையும் என்ன பண்ணுறான், டோட்டலாக நமக்கு வந்து பனிஷ்மெண்ட்டில் வச்சுருக்கான்.